அன்பை பெற்ற நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் மறைவை ஒற்றி நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை கொடுத்திருக்கக்கூடிய நீலப்புலி பேராசிரியர் புரட்சிமணி, வழக்கறிஞர் குணவேந்தன், காளி வீரன், ஸ்டாலின் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜேபிஎம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் யாராக இருந்தார் என்கிற ஒரு நினைவேந்தலை நாம் சுமக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அது 1980-90 காலகட்டத்தில் நம்மிடையே வன்கொடுமை தடுப்பு சட்டம் கடுமையாக காத்திரமாக இல்லை. சேரிகள் கொளுத்தப்படும் பொழுது, சேரி மக்கள் தாக்கப்படும் பொழுது, பெற்றோர்கள் கண்முன்னே பிள்ளைகள் தாக்கப்படும் பொழுது அவர்களை பாதுகாப்பதற்கு எந்த குரலும் எங்கிருந்தும் எழவில்லை. அப்போது எழுந்த முழக்கம் தான் அடங்க வருவோம், அத்து மீறுவோம், திமிரி இடுவோம், திருப்பி அடிப்போங்கிற முழக்கம். அது நம்ம தலைவர் திரும்ப சொன்னதா இருக்கலாம். அதை 90களுக்கு முன்னாடியே அதை வைத்தது காட்டி பாத்தீங்கன்னா சாத்தை பாக்கியராஜ் தான். தலைவருடைய வருகை 97 2000 பிறகு இருக்கலாம். இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த சாதிய இறுக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. PCR act ரொம்ப கடுமையா இல்லாத காலகட்டத்துல அடிக்கு அடி, உதைக்கு உதை, வெட்டுக்கு வெட்டுன்னு சொல்லி பாம், துப்பாக்கி போன்ற ஒரு வன்முறை கலந்த ரிட்டாலியேஷனை கொடுத்தவர் தான் பாக்கியராஜ் அவர்கள். இப்படி வட மாவட்டத்தில் எப்படி இங்க நம்முடைய மூர்த்தியார் அவர்கள் களம் கண்டாரோ அதே போல தென் மாவட்டங்கள்ல சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் ஒரு போராளியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆலய பிரவேசமா இருக்கட்டும், இரட்டை தண்டல் முறை ஒழிப்பா இருக்கட்டும், பொது பிரச்சனையா இருக்கட்டும், நடைபாதை பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய ஊர்களை பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நிறைய இந்த கல்லெடுத்து நிறைய அடிச்சிருக்காங்க தென் மாவட்டங்கள்ல. கேட்டா சாமி வருது, சாமி அடிக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்களா போய் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்காரு. ஆனா அவருடைய தாக்கம் எங்க இருக்குன்னா எளிய மக்கள்கிட்ட அன்பையும் ஆதிக்க வர்க்கத்தை அச்சத்தையும் அவர் வந்து போதிச்சிருக்காரு. எளிய மக்கள்கிட்ட நான் அன்பா இருப்பேன், ஆதிக்க வர்க்கம் நான் வந்து அச்சத்தை கொடுப்பேங்கிற மாதிரி பெரிய ரிட்டாலியேஷன், ஒரு ஃபைட்டிங் நேச்சராக அவர் வாழ்ந்திருக்காரு. ஆனா ஒரு போராளி ஒருத்தர் இறக்குறாருனாக்கா அது பெரிய நமக்கு வருத்தம் தான். சமீபத்தில் நம்ம பார்க்கிறோம், பூவை மூர்த்தியார் இப்ப இல்ல, சாத்தை பாக்கியராஜ் இப்ப இல்ல, டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங் இப்ப இல்ல. இப்ப என்னன்னாக்கா அண்ணனுடைய பதிவு கூட பாருங்க, நீங்க அரசியல் தலைவராக ஈஸியா வாழ்ந்துடலாம், ஆனா நீங்க ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா வாழ்றது கஷ்டமா இருக்கு. அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு அச்சுறுத்தல்கள் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அரசியல் அவர் தேர்ந்தெடுக்கல. இன்னைக்கு தலைவர் இன்னைக்கு எம்பி ஆயிட்டாரு, நிறைய பாதுகாப்பு கூட்டணி இருக்குது. அரசியலை வந்து யாரு ஆம்ஸ்ட்ராங்கே விரும்பல, நினைச்சிருந்தா அவரை எம்எல்ஏ ஆயிருக்க முடியும். சாத்தை பாக்கியராஜ் விரும்பல, மூர்த்தியார் அதை விரும்பல. ஆக சமூகத்துக்கு தொண்டாற்றி பாடாற்றி போயிருக்காங்க அவங்க. நம்ம இப்ப என்ன காலகட்டம்னா அந்த வன்முறை நம்ம பார்க்கும்போது துப்பாக்கி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அம்பேத்கர் பாபா சாஹிப் என்ன சொல்றாருனாக்கா, அந்த PCR ஆக்டுக்கு பிறகு அந்த காலகட்டத்துல ஜனநாயக ரீதியில நீங்க போராடணும், நான் சட்டத்தை கொடுத்த பிறகு நீங்க வந்து ரத்தம் தோய்ந்த புரட்சியின் மூலமாக நீங்க வன்முறையை கையில் எடுக்காதீங்க. ரத்தம் தோய்ந்த புரட்சி உங்களுக்கு தேவையில்லை. சட்ட மீறல், ஒத்துழையாமை, வன்முறை உங்களுக்கு தேவையில்லை. நான் உங்களுக்கு காத்திரமான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்திருக்கிறேன். அதன் மூலியமா ஜனநாயக ரீதியா நீங்க போராடணும். நம்ம இங்கதான் என்ன பார்க்கணும்னாக்க, நம்ம முன்னோர்கள் கொடுத்த அந்த தரத்தை தான் இன்னைக்கு தலைவர் திருமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜனநாயக ரீதியில் இன்னைக்கு பெரிய லெவல்ல போராடி மக்கள் சக்தியா இன்னைக்கு இருந்திருக்காரு. உண்மையா இல்லைங்களா? தலித் மக்கள் இன்னைக்கு முழுமையா இன்னைக்கு தேவையில்லை. ஆனா திரட்சியை காமிச்சு தேசிய லெவல்ல நான் தான் இங்க தலித் தலைவர், நான் சொல்றது மக்கள் கேட்பாங்க தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்காருல்ல. ஆக அந்த வன்முறையிலிருந்து நம்ம மெல்ல விலகி தலைவர்கள் எம்எல்ஏ இருந்தவர் தான், மார்க்சிய லெனின பாதையில இருந்துதான் மக்கள் மன்றத்திற்கு வந்தவர். இன்னைக்கு அம்பேத்கரியத்தையும் பெரியாரியத்தையும் மார்க்சியத்தையும் ஒருங்கே பேசக்கூடிய, எழுதக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் யாராக எழுச்சி திருமாவளவன் இருந்தாங்க முடியும். ஆக அவருடைய வழிகள்ல ஜனநாயக ரீதியாக போராளிகள் மறைஞ்சிருக்கிறாங்க. ஆக அந்த போராளிகள் வாழ்வு ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கலாம், பூவை மூர்த்தியா இருக்கலாம், இந்த கூடுதலுடைய நினைவேந்தலுடைய ஆளுமை சாத்தி பாக்கியாராக இருக்கலாம். இந்த போராளிகள் வாழ்வு எப்ப முழுமை பெறும்னா, இந்த ஒரு சித்தாந்தம் இருக்கு இல்லையா, இது ஒரு 5 தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏதோ கூட்டம் கடத்தல் இல்லாம தத்துவ கடத்தல் ஒரு 5 தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். யாராக இருந்தால் சாத்தி பாக்கியராஜ் ஃபைட்டிங் நேச்சரோட இருந்தாரு, அடிச்சா திருப்பி அடிக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனா அவங்க பண்ண கொடுமைக்கெல்லாம் தேடி போய் அடிக்கிறது சரியானது, ஆனா திருப்பி அடிக்கிறது ஜனநாயகபூர்வமானது. ஆக நம்ம தனித்த அரசியல்ல நிறைய பேர் பழைய அரசியல்லாம் பேசுறோம். நீங்க இன்னைக்கு பழையண்டா கொண்டண்டான்னு சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு அது குறுகிடும். நீங்க இன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட்னு சொல்லி பாருங்க, இந்தியா முழுமைக்கு ஒரு ஓர்மை ஏற்படும். நீங்க தலித்துன்னு சொல்லுங்க திருமாவளி, இந்தியா முழுமைக்கு ஒரு வலிமை ஏற்படும். ஏன்னு சொன்னா அந்த உயர்மை நமக்கு தேவைப்படுது. நீங்க பாருங்க, எனக்கு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் பாத்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர்னு சொல்றோம். நீங்க பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லி பாருங்க, இந்தியா முழுமைக்கு ஒரு இன்விடேஷன் கிடைக்கும். ஆனா நம்ம சொல்றது கிடையாது. நம்ம ஜெய்பீமே இங்க நம்ம தமிழ்நாட்டுல தொடராக இருக்கிறோம். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது ஒரு சின்ன வேண்டுகோளா நினைவேந்தல சொல்றேன். நம்ம நிறைய சிலைகள் பார்க்கிறோம், பாபா சாஹேப் அம்பேத்கரை பார்க்கிறோம், பெரியாரை பார்க்கிறோம், மாமேதை மார்க்ஸ் பார்க்கிறோம். அந்த சிலைகளை கடக்கும் பொழுது ஒரு சின்ன நன்றி கடனா சொல்றேன், ஐயா வணக்கம்னு சொல்லி நம்ம கடந்து போகணும். யாராவது ஐயா ஐயான்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம சிலைகள் பார்த்தா என்ன பண்ணலாம், ஐயா வணக்கம்னு சொல்லிட்டு போகலாம். நம்ம ஜெய்பீம்னு சொல்லி பழகணும். போராளிகள் என்னைக்கு வந்து புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள். ஆக நம்முடைய சாத்தி பாக்கியாருடைய விட்டு சென்ற பணிகளை ஜனநாயக ரீதியில் வன்முறை இல்லாமல் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக நாம் ஃபைட்டிங் நேச்சரோட நம்ம அதிகாரத்தை வென்றெடுப்போம். தலித்துகளாக நாம் ஒன்று கூடுவோம். இந்த நாட்டை நாம் ஆளுவோம். அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கம். ஜெய்பீம்.